எத்தனை பேருக்கு தெரியும்? 5 நாளைக்கு ஒரு முறை உங்களுடைய கட் லைனர் ஃபுல்லா மாறிடுது. 7 வருஷத்துக்கு ஒரு முறை உங்க உடம்புல இருக்கிற ஒரே ஒரு செல் கூட பழையது இல்லாமல் புதுசா மாறிடுது. ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை உங்க மூளையில இருக்கிற அத்துணை செல்லும் மாறிவிடுகிறது. உங்களுக்குள் நிரந்தரமான ஒன்று அப்படின்னு இல்லவே இல்லை, எதுவுமே. உங்களுக்குள் நீங்கள் நினைப்பது போல நிரந்தரமான ஒன்று அப்படின்னு எதுவுமே இல்லை. உங்கள் உடல் மாறிக்கொண்டே இருக்கின்றது, உங்கள் மனம் மாறிக்கொண்டே இருக்கின்றது, உங்க சுவாசம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அமேசான் காடுகள்ல அந்த மரங்கள் வெளியிடுகின்ற காற்றை அடுத்த வினாடி நீங்கள் உள்ளிழுக்கின்றீர்கள். நீங்கள் வெளியிடுகின்ற காற்றை உங்களை சுற்றி இருக்கின்ற இயற்கை அது உள்வாங்குகிறது. எந்த இடத்துல நீங்க முடியறீங்க இயற்கை ஆரம்பிக்குதுன்னு எல்லையே கிடையாது. அதனால உங்கள் சுவாசம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. எத்தனை பேருக்கு தெரியும்? 5 நாளைக்கு ஒரு முறை உங்களுடைய கட் லைனர் ஃபுல்லா மாறிடுது. 7 வருஷத்துக்கு ஒரு முறை உங்க உடம்புல இருக்கிற ஒரே ஒரு செல் கூட பழையது இல்லாமல் புதுசா மாறிடுது. ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை உங்க மூளையில இருக்கிற அத்துணை செல்லும் மாறிவிடுகிறது. 9 மாதங்களுக்கு ஒரு முறை உங்களுடைய மொத்த ரத்தத்தில் இருக்கின்ற செல்களும் மாறிவிடுகிறது. உங்களுக்குள் நிரந்தரமான ஒன்று அப்படின்னு இல்லவே இல்லை, எதுவுமே எதுவுமே நிரந்தரமானது உங்களுக்குள்ள இல்லை. உங்க கையை பாருங்க, 10 ஆண்டுக்கு முன்னாடி இருந்த கையா இது? 5 ஆண்டுக்கு முன்னாடி இருந்த கையா இது? கிடையாது. உங்கள் மீது சாட்டப்பட்ட மிகப்பெரிய மாயை, உங்களுக்கு செய்யப்பட்ட மிகப்பெரிய மூளை சலவை, உங்களுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய ஆன்மீக ரீதியான கொடுமை, உங்களுக்கு வைக்கப்பட்ட பெயர். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த பேர் அப்படிங்கிற கண்டினியூட்டினால, அந்த பேர் அப்படி இருக்கிறதுனால ஒரு மாயையான போலியான ஒரு பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டு நீங்களுமே நிரந்தரமானவர்னு ஆழ் மனசுல மிகப்பெரிய ஒரு மாயையான பொய்யான ஒன்றை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். நம்புகின்ற விதத்திலே மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கின்றீர்கள். பிறந்ததிலிருந்து இப்ப வரைக்கும் அந்த பேர் ஒன்ன வச்சு அந்த பேர் மூலமா நீங்க தான் மாறாம இருக்கிறது, இது நீங்க தான் உங்களை நம்ப வைத்ததுதான் உங்களுக்கு செய்யப்பட்ட மிகப்பெரிய துரோகம், கொடுமை. அந்த பேரை உங்களால நினைவுக்கு கொண்டு வர முடியுது அப்படிங்கிற காரணத்தினால் அந்த பேர் கொடுக்கப்பட்ட நபர்தான் நீங்கள் என்று நினைத்து கொண்டிருப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சமூகத்தோடு உறவு கொள்வதற்கு அந்த பேர் தேவைதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அது சத்தியம் அல்ல. அந்த பேரை சத்தியம் அப்படின்னு நீங்க நினைக்கும் பொழுது அது சார்ந்து நீங்க எடுக்கிற கொடுமையான மூடத்தனமான முடிவுகள், அதனால வர்ற துக்கங்கள், அதுக்கு யார் பொறுப்பு சொல்லுங்க? அதுக்கு யார் பொறுப்பு? பெயர்தான் உங்களுடைய நிரந்தரம் இல்லாத மாறிக்கொண்டே இருக்கின்ற இருப்பே இல்லாத உங்கள் தன்மையை இருப்பது போன்ற ஒரு போலித்தனமான உணர்வை உருவாக்கி அது சார்ந்து பல தவறான முடிவுகளை உங்களை எடுக்க வைத்து பெருமாயையில் உங்களை வைத்திருக்கின்றது. அமரும் பதிகேள் அகம் ஆம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா. அகம் ஆம் எனும் இப்பிமரம், நான் இது அப்படிங்கிற பிமரம் அப்படின்னா பிரம்மை, நான் இது அப்படிங்கிற பிரம்மையை உங்களுக்கு அளிக்கின்ற, பிரமையை உங்களுக்கு அளிக்கின்ற, பிமரம் அளிக்கின்ற ஒரு மிகப்பெரிய தீங்கு உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கும். நீங்கள் நான் இது அகம் ஆம் என்று பிடித்து கொண்டிருக்கின்ற பேர்.
Nithyanandam.
Nithyanandam.
Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.